திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஆட்சியாக உள்ளதாக அமைச்சர் தா.மோ.அன்பரசன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
பல்வேறு திட்டங்களை ஒன்று நேரம் ஒன்று ரெண்டு நேரம் இல்லை, அதில் ஒன்று ரெண்டு மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஆக மிகப்பெரிய வளர்ச்சி கட்ட சாலைகளாக இருந்தாலும் பாலங்களாக இருந்தாலும் மருத்துவமனைகளாக இருந்தாலும் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இன்றைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற தமிழகத்தை உருவாக்கிய தலைவர் தான் கலைஞர் என்கிற மாமனிதர். இது கலைஞர். கலைஞருக்கு பிறகு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற நம்முடைய முதல்வர், கலைஞரின் மறு உருவாக இருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள், அவரும் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை இப்ப செயல்படுத்திட்டு இருக்கிறார். நம்ம அமைச்சர் சொன்ன மாதிரி காலை உணவு திட்டம் வேற எங்கேயுமே இல்லை. பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி. இப்ப உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? நம்மளாம் நகரப்புறங்கள்ல இருக்கிறோம். கிராமப்புறங்கள்ல பல்வேறு ஏழை குடும்பங்கள்ல குழந்தைகளை சாப்பாடே கொடுக்காம ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது போய் படிக்குமா? இல்ல ஆசிரியர் சொல்றதா மூளையில ஏறுமா? ஏறாது. இதை உணர்ந்த நம்முடைய தலைவர் அவர்கள் பாவம் அந்த குழந்தைகளை நல்லா படிக்கணும், சாப்பாடு இருந்தால் தான் அதை படிக்க முடியும் என்பதை உணர்ந்து தமிழ்நாடு முழுவதும் நானூறு கோடி ரூபாய் மதிப்பில் பதினேழு லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு தருகிற ஒரு அற்புதமான ஆட்சி நடத்தி காட்டியிருக்கிற தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். அந்த மாதிரி முதல்ல ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு, குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற ஆட்சி. ஒரு கோடியே பதினாறு லட்சம் குடும்பங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிற ஆட்சி நம்முடைய தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆறாவதுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற பெண்கள் மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் ஆயிரம் ரூபாய். இது ஆண்களுக்கு இல்ல. இந்த ஆண்டிலிருந்து ஆண்கள் பெண்கள், அதாவது மாணவர்களுக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்து அதை செயல்படுத்தி இருக்கிற ஆட்சி நம்முடைய ஆட்சி. ஆக எல்லா துறையிலும் இன்னைக்கு மத்தியில் இருக்கிற ஆட்சி நமக்கு எதிர்ப்பான ஆட்சி இருந்தாலும் ஒவ்வொரு துறையும் சிறந்த மாநிலம் என்ற அங்கீகாரம் விருது தராங்கல்ல. சாதாரணமா நம்ம எதிராளிய நம்ம எல்லாம் கொடுத்துருவானா? கொடுக்க மாட்டாங்க. ஆக எல்லா துறையும் இன்னைக்கு வேகமாக முடுக்கிவிட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிற மாநிலம் தான் நம்முடைய.